அருமனை அருகே மின்சாரம் தாக்கி தொழிலாளி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகேயுள்ள காரோடு நாரகத்தான்குழி பகுதியைச் சேர்ந்தவர் டைட்டஸ், வயது அறுபது. இவரது மனைவி அல்போன்ஸ். இவருக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். மகளுக்கு திருமணமாகிவிட்டது. டைட்டஸ் நாரகத்தான்குழி சந்திப்பில் டீக்கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் நேற்று மதியம் டீக்கடையின் பின்புறமாக டைட்டஸ் சென்றுள்ளார். அங்கே மின் இணைப்பு எடுக்கப்பட்ட சர்வீஸ் வயர் இழுக்கப்பட்டுள்ளது. அதன் அருகே ஸ்டே கம்பியும் இழுத்து கட்டப்பட்டுள்ளது. சாதாரணமாக ஸ்டே கம்பியில் மின்சாரம் வருவதில்லை. அப்போது எதிர்பாராத விதமாக ஸ்டே கம்பியை டைட்டஸ் பிடித்துள்ளார். உடனே டைட்டஸ் மீது மின்சாரம் தாக்கி அவர் தூக்கி வீசப்பட்டார். அப்போது டைட்டஸின் அலறல் சத்தம் கேட்டு அவரது மகன் ஓடிவந்து பார்த்தபோது டைட்டஸ் மின்சாரம் தாக்கப்பட்டு கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து அலறியுள்ளார். இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து பார்த்தபோது டைட்டஸின் உடம்பினுள் மின்சாரம் பாய்ந்து கொண்டிருந்தது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து உடனடியாக மின்சாரத்தை துண்டித்து விட்டு டைட்டஸை மீட்டு பக்கத்தில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு மருத்துவர்கள் பரிசோதித்து பார்த்தபோது டைட்டஸ் ஏற்கனவே இறந்து விட்டதாக கூறியுள்ளனர். பின்னர் இது குறித்து அருமனை போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடம் வந்த அருமனை போலீசார் டைட்டஸின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.